ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தலை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி ஓடோனில் பாக்கெட் இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்குள்ளார ஒரு சில பொருள் வச்சு நம்ம பாத்ரூமில் வச்சுட்டோன்னா பாத்ரூமில் பேட் ஸ்மெல் வராது. அதேமாதிரி கரப்பான்பூச்சி, சின்ன சின்ன பூச்சிங்கள்லாம், கொசுலாம் வராது. ஒரு சின்ன பட்டை, ஒரு பிரியாணியெல்லாம் 4-5 கிராம்பு வச்சு இந்த பாக்கெட்டில் அப்படியே சுருட்டி ஒரு டூத் பிக்கு வச்சு நல்லா இந்த மாதிரி ஹோல் பண்ணிவிட்டு ஓடோனில் பாக்கெட்டில் வச்சுருங்க. ஓடோனில் தீர்ந்துருச்சுன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி பாத்ரூமில் வச்சுட்டிங்கன்னா பாத்ரூம் யூஸ் பண்ணும் போதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். மிளகாத்தூளை அரைச்சிட்டு வந்த உடனே ஒரு சின்ன டப்பாவுக்கு மிளகாத்தூளை மாற்றுவோம். அப்போ இந்த மாதிரி மாற்றும் போது அந்த டப்பாவில் ஃபஸ்ட்டு மிளகாத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சிவப்பு மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே மிளகாய்த்தூள், அதுக்கு மேலே சிவப்பு மிளகாயின்ட்டு எந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் எடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை மிளகாய் சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா பூச்சி வண்டு பிடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்க பார்க்கலாம். இது மாதிரி டப்பா க்ளீன் பண்ணுறப்ப இந்த மாதிரி எலுமிச்சம் தோலையும் அதே மாதிரி பாதி லெமன் வச்சியும் க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராகவே இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். தோலை வச்சு இந்த ரப்பர் எல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த ரப்பரு அதே மாதிரி இந்த வளையம் மாதிரி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சுற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆஃப் லெமனில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டு வச்சு டப்பா ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பண்ணிட்டுக்கு நீங்கள் டப்பா க்ளீன் பண்ணி எடுத்து பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். டப்பா க்ளீன் பண்ண உடனே ஒரு துணியை வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. அந்த ஈரத்தெல்லாம் ஒத்தி எடுத்துட்டோம்னா துரு பிடிக்காமல் இருக்கும். அதேமாரி மேலே நம்ம லிக்விடோ பவுடரோ போடுற இடத்துல லெமன் ஜூஸை ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் தண்ணியை திறந்து விட்டு டப்பா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோ டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you.